அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். தற்பொழுது நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பேச்சு என்பது இணையத்தில் மிக பிரபலமாக வெளிவந்து கொண்டிருக்கிறது, பரவலாகி கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு கூட சொல்லலாம். ஏன்னா அவங்க அதாவது ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு தந்ததை விட அதிகப்படியான நிதியை தந்திருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. எதன் காரணமா இந்த இதுவை சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிற்கு வெள்ள பாதிப்பு வந்த பொழுது குறிப்பாக சென்னை தென் மாவட்டங்களில் அதிகப்படியான பாதிப்பு என்பது ஏற்பட்டதின் காரணமாக மக்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும், அதற்காக ஒன்றிய அரசு ஏதாவது தந்தே ஆக வேண்டும் அப்படின்றதான் இங்க இருக்கக்கூடிய மாநில அரசினுடைய கோரிக்கையாக இருந்து கொண்டிருந்தது. அப்ப இது நாள் வரைக்கும் தந்த நிவாரண பொருட்களா இருக்கட்டும், இல்லை நிவாரண தொகையா இருக்கட்டும், இதெல்லாம் யாருடைய அமௌண்ட் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அது தமிழ்நாடு அரசினுடைய மாநில அரசினுடைய நிதியாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. இதை யார் ஒத்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்களே ஒத்துக்கிட்டாங்க, நிர்மலா சீதாராமன் போன்றவரே ஒத்துக்கிட்டாங்க அப்படின்றது குறிப்பிடத்தகுந்தது. அதற்கு முன்னாடி தான் அவங்க இல்லை இல்லை தமிழ்நாட்டிற்கு பேரிடர் கால நிதி அப்படின்றது இரண்டு தவணையா நானூற்றம்பது கோடி நானூற்றம்பது கோடி தொள்ளாயிரம் கோடி வழங்கப்பட்டது, அது வந்து நாங்கள் ஃபர்ஸ்டே விடுவிச்சிட்டோம் அப்படின்ட்டுலாம் சொன்னாங்க. ஆனால் அப்படி கிடையாது அப்படின்றது நல்லாவே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்ப தமிழ்நாட்டிற்கு மட்டும் எதற்காக இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு நிதி தர மறுக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி என்பது எழுந்து கொண்டே இருந்தது. இந்த நிதி தொடர்பான கேள்விகள் என்பது எல்லா விஷயத்திலையும் எழுந்து கொண்டிருப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இருந்த போதும் ஒரு பேரிடர் காலம் அப்படின்னும் பொழுது பேரிடர் காலத்துல மக்களுக்கு உதவ வேண்டியது அடிப்படையாக ஒரு சாமானிய மனிதனின் கடமை அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது அந்த மக்களை வழிநடத்தக்கூடிய, அந்த மக்களுக்கு உதவிகளை செய்திடக்கூடிய ஒரு அரசாங்கம் இன்னும் கூடுதலாக உதவக்கூடியது அவருடைய கடமை, சரிங்களா? இது வந்து அவருடைய கடமையாக தான் வச்சு நேரம் நமக்கு காசு கொடுத்துருக்குமே தவிர இன்னை வரைக்கும் கொடுக்காதது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியை எழுப்பி கொண்டே இருக்கிறது. அதாவது பிரதமர் மோடி அவர்கள் இங்க பட்டமளிப்பு விழாவுக்கு வராரு, இப்ப பத்தொன்பதாம் தேதி, அதுக்கப்புறம் தேர்தல் பிரச்சாரத்துக்காக வராரு, இங்க இருக்கக்கூடிய மீட்டிங்ல கலந்துக்கிறாரு, அதுக்கெல்லாம் வராரு. ஆனா சென்னையில வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட பொழுதோ இல்ல தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவுல வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட பொழுதோ மோடி அவர்களால வர முடியல. ஆஹ் அது கேட்டா மோடி அவர்களுக்கு வேலை இருந்துச்சு அப்படின்ட்டு இவங்களாவே சொல்றாங்க. ஆனா இதே குஜராத்ல வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட பொழுது உடனடியாக போட்டு பாக்குறாரு. போயிட்டு பார்த்தா அடுத்த நாளே குஜராத்திற்கு ஆயிரம் கோடியே மோடி அவர்கள் விடுவிக்கிறார். ஆனா இங்க அவரால் அந்த மாதிரி விடுவிக்க முடியல. இப்ப இதற்கான கேள்விகளை எழுப்பும் பொழுது நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு கணக்கு சொல்றாங்க. அதாவது இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு கொடுத்தது எவ்வளோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி பதிமூணு கோடி அந்த ரேஞ்சில். ஆனா ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரெண்டாயிரம் கோடி, அப்புறம் முன்னூத்தி இருபத்தி நாலு கோடி அப்படின்ட்டு, அப்புறம் ஆறாயிரம் கோடி அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு கணக்கு போட்டு அவங்க எவ்வளவு சொல்றாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி அப்படின்ட்டு அதிகப்படியான ஒரு கணக்கு சொல்றாங்க. அவங்க சொன்ன கணக்கெல்லாம் வச்சு கூட்டி பார்த்தா அஞ்சு லட்சம் கோடி தான் வருது. ஆனா அவங்க ஆறு லட்சத்தி அப்படின்ட்டு ஒன்றரை லட்சம் கோடியை கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடியை அதிகப்படியாக ஏற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்றது இதுல ஒரு பாயிண்ட். நாங்க இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு கொடுத்ததை விட அதிகப்படியாக கொடுக்குற அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அந்த சொன்னதுலேயே ஒன்றரை லட்சம் கோடி வந்து அதிகப்படியாக ஏற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்றது முக்கியமா கவனிக்கப்படக்கூடியது. இந்த ஒன்றரை லட்சம் கோடி தான் மேட்ரா, இல்ல அவங்க வந்து ஒரு சிலரை மறந்துட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு சில பேர் சொல்லலாம். அப்படியே வச்சுக்கிட்டாலும் இதுதான் வந்து மேட்ரா, இதுதான் வந்து நிதியா, இதுதான் தமிழ்நாடு அரசு வந்து ஒன்றிய அரசுக்கு கொடுத்ததா அப்படின்ட்டு கேட்டா இது எப்படி தெரியுமா இருக்கு? அதாவது மூத்த நிபுணர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த செந்திலோட வாழைப்பழம் காமெடி மாதிரி இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. ஏன்னா இது வந்து நேரடி டேக்ஸ் மட்டும் தான் இவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் மறைமுக வரின்ட்டு ஒரு வரி இருக்குல்ல, அதை பத்தி ஏன் நீங்க சொல்லலை? மறைமுகமா நீங்க எவ்வளவு டேக்ஸ் எடுக்கிறீங்க, அதை பத்தி ஏன் நீங்க வெளிக்கொள்ளவே மாட்டீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். நீங்க இது எல்லாமே நேரடி வகி பருவம் ஆஹ் வரி பகிர்வு மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கீங்களே ஒழிய மறைமுக வழியே சொல்லவே இல்லை இது வரைக்கும். அதுல எவ்வளவு எத்தனை ஆயிரம் கோடி வந்து உங்களுக்கு போயிட்டு இருக்கு, நீங்க எவ்வளவு தரீங்க இந்த டேக்ஸ்லேயே கூட தமிழ்நாட்டு அரசு இருக்கு? ஒரு ரூபாய்க்கு நாற்பது பைசா அப்படின்ற விதத்துலதான் இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு அரசுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. நம்ம பல்லாயிரம் கோடி கணக்குல கொடுத்தா அவங்க நமக்கு ஏதோ எச்ச தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம உத்தரப்பிரதேசத்துக்கிட்டா உத்தரப்பிரதேசம் கொடுக்கக்கூடிய அளவை விட தமிழ்நாடு கொடுக்கக்கூடிய அளவு என்பது அதிகப்படியும். ஆனா இப்ப நீங்க உத்தரப்பிரதேசத்துக்கு எத்தனாயிரம் கோடி கொடுத்தீங்க? பதிமூணாயிரம் கோடி கொடுத்தீங்க. இங்க ரெண்டாயிரம் கோடி தான் கொடுக்குறீங்க. இது வந்து ஒரு ரூபாய்க்கு நாற்பது பைசா அப்படின்ற கணக்குல தான் வருது. கேட்டா நீங்க இந்த ஐம்பது கால வட்டியில கடன் அதை எல்லாத்தையும் சேர்த்து சொல்றீங்க. எங்க எங்களுக்கு எவ்வளவுங்க தந்தீங்க, எங்களுடைய வரி பகிர்வுல அதை கேட்டா அதை சொல்ல மாட்டீங்க, நீங்க இல்லாத போலதான் சொல்றீங்க. இப்ப இதோட அவங்க நிறுத்தல, அதுலயே வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட் என்ன சேர்க்கிறாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இதுல வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் வரி கட்டல, இதுல வந்து ஹிந்தி பேசக்கூடிய இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க, இப்ப ஹிந்தி பேசுறவங்களும் வந்து வரி கட்டிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு இதையும் வந்து அவங்க ஒரு சில வேர்டு வந்து அப்படியே கோட் வேர்டு மாதிரி சொல்லிட்டு போறாங்க. அந்த உரையை கவனிச்சிங்கன்னா தெரியும், அதுல ஒரு சில வேர்டு கோட் வேர்டு மாதிரி ஹிந்தி பேசக்கூடிய மக்களும் வந்து கட்டுறாங்க தமிழ்நாட்டுல அரசுல அப்படின்ட்டு இதெல்லாம் வந்து சேர்த்து சொல்றாங்க. அப்ப அப்படி பார்த்தா தமிழ் பேசக்கூடிய மக்கள் வந்து எவ்வளவு இடங்களை வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் மும்பை போன்ற இடங்கள்லயோ இல்ல பெங்களூர்லயோ இது போன்ற இடங்கள்ல பெரும்பான்மை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவங்க வரி கட்டுறதுல எந்த அளவுக்கு வரும்? இப்ப இதெல்லாம் பேசுறதா இருந்தா எவ்வளவு பேசலாம். இன்னும் சொல்ல போனீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய தமிழக மக்கள் பல்வேறு நாடுகளுக்கு பிரிந்து சென்று அங்க மிகப்பெரிய அளவுல ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த நாடு வளர்றதற்கு தமிழர் நாடு காரணம் அப்படின்ட்டு நம்ம சொல்ல முடியும். அப்ப அதை நாடு ஏத்துக்குமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி, சரிங்களா? அப்ப நீங்க சொல்றது அந்த மாதிரிதான் இருக்கு. ஏதோ தமிழ்நாடு இந்த அளவுக்கு வரி கட்டுறதுக்கு காரணம் இன்னும் ஹிந்தி பேசக்கூடிய மக்களும் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில தேவையில்லாத வார்த்தையெல்லாம் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்றாங்க. அந்த விஷயத்துல கூட்டத்துல பேசிட்டு இருக்கும் பொழுதே நிர்மலா சீதாராமனை எதிர்த்து ஒரு பெண் வந்து கேள்வி கேட்கிறாங்க. அதாவது எனக்கு வந்து நிவாரணம் வரல, இவ்வளவு தரம் சொல்றீங்க, ஏதோ காசு இவ்வளவு தரம் கொடுத்தாங்க அப்படி இப்படின்ட்டு, எனக்கு நிவாரணம் வரலைங்க எப்படிங்க அப்படின்னா அதற்கு பதில் சொல்லணும்ல. நீங்க நடக்க காசு கொடுத்துருந்தா எல்லாருக்கும் வந்திருக்கும்ல, அது வந்து இது பண்ணுவாங்கம்மா கொடுப்பாங்கம்மா கொடுப்பாங்கம்மா அப்படின்ட்டு சொல்றீங்க. சொல்லிட்டு உடனடியாக அந்த பேச்சை முடிக்கிறீங்க அந்த பெண் கேட்டுட்டு இருக்குள்ளே. இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டத்தெல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது, அதாவது இன்னும் திராவிட இயக்க பாரம்பரியத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா அந்த கூட்டம் முடிஞ்ச அப்புறம் அதுல வந்து கேள்விகள் என்பது கேட்கப்படும் அப்படின்ற வரலாறுகள் இருந்து கொண்டிருக்கிறது. திராவிட இயக்க பாரம்பரியத்தை எடுத்து பார்த்தா தெரியும். அதுல எந்த ஒரு கூட்டமா இருந்தாலும் அது நடந்து முடிஞ்ச பிறகு கேள்விகள் என்பது கேட்கப்படும். நீங்க பெரியார் குறித்தான இது வாசித்தாலே தெரியும், பெரியார் எந்த ஒரு கூட்டத்துல கலந்து கொண்டாலும் அது முடிச்சுட்டு அப்புறம் கேள்வி கேளுங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க, இல்ல எழுதி கொடுங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நீங்க பெரியாரினுடைய படம் பார்த்திருந்தா கூட தெரியும், அதுல கூட ஆஹ் இருக்கக்கூடிய பிராமணர்கள் வந்து கேள்வி கேட்பாங்க, அதற்கு பெரியார் வந்து விடை சொல்வார். அப்ப இந்த ஒரு பாரம்பரியத்தை கொண்டுள்ள நாகரிகமாக இல்ல பண்பாடாக தான் இங்க இருக்கக்கூடிய ஆஹ் தமிழகத்தினுடைய அரசு நிலைமை என்பது இருந்து கொண்டிருக்கிறது, அரசியல் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இதை வந்து இன்னும் சரிவர நிர்மலா சீதாராமன் அவர்கள் புரிந்து கொண்டார்களா அப்படின்ட்டு கேட்டா இன்னும் புரிஞ்சுக்கல அப்படின்ட்டு தான் சொல்லலாம். ஏன்னா நிர்மலா சீதாராமன் அவர்களை இங்க இருக்கக்கூடிய திமுகவிற்கு எதிரான ஒரு முகமாக ஒன்றிய அரசுல இருந்து நிப்பாட்டுறாங்க. இப்ப இப்ப வந்து அண்ணாமலையெல்லாம் அடிக்கடி தோன்றதில்லை. அண்ணாமலை குறித்தான பல்வேறு சர்ச்சைகள் வந்த பிறகு அண்ணாமலை வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்ன பிறகு அண்ணாமலைக்கு அடுத்தபடியாக அண்ணாமலை தான் முதல்ந்து முதல்வர் ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த வாயிலாக இப்ப நிர்மலா சீதாராமன் அவர்களை தான் ஒரு பிராண்டா காட்டிட்டு இருக்காங்க, அவங்க வந்து ஆயிடுவாங்க அப்படின்ட்டு. ஆனா தமிழகத்தினுடைய அரசியலை நிர்மலா சீதாராமன் அவர்கள் புரிந்தார்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பும் பொழுது புரிந்து கொள்ளவில்லை அப்படின்ற மிகச்சரியான ஒரு பதில் என்பது கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஜெயலலிதாவை போன்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஜெயலலிதாவினுடைய கதை என்பது வேறு மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஜெயலலிதா அவர்கள் களத்துல நேரடியா நின்று அவர்கள் தேர்தலை சந்தித்தார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். பல்வேறு இடங்கள்ல வந்து சேவல் சின்னத்தெல்லாம் போட்டிட்டாங்க, அதுக்கப்புறம் இரட்டை இலை பெறதுக்கா இருக்கட்டும், இல்லை கட்சியை தன்னிடம் வச்சுக்கொள்றதா இருக்கட்டும், பல்வேறு இடர்பாடுகளை சந்தித்தார்கள். ஒரு சில இடங்களை தோக்குறாங்க, தோத்த பின்பும் வந்து அவங்க வந்து முதலமைச்சராக நீடிக்க கூடாது அப்படின்றதுனால ஒரு ஒரு தொகுதியில ரிசர்வ் ரிசைன் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நின்று அந்த இடத்த வந்து ஜெயிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்களாக பார்க்கப்படுகிறது. வெற்றிகள் வந்து ஜெயலலிதாவாக தன்னோட தொகுதியை வந்து விட்டு கொடுக்குறாரு, அதன் பின்பு அந்த இடத்த வந்து ஜெயலலிதா நின்ன பல்வேறு வரலாறுகள் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்ப கட்சியை எந்த அளவுல தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருந்தார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்ப அப்பேற்பட்ட ஒரு பெண்மணியுடன் இங்க இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனை ஒப்பிடலாமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது முற்றிலும் வேறான ஒன்றாக தான் பார்க்கப்படுகிறது. இவங்க அன்னை வரைக்கும் நியமன எம்பியா தான் இருந்து கொண்டிருக்கிறாங்களே ஒழிய நேரடியா தேர்தலில் களம் கண்டு மக்களுடைய வாக்குகளை பெற்று அதன் பின்பு இவர்கள் எம்பி ஆனார்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. இல்ல, ராஜ்யசபா எம்பியா தானே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இன்னும் மக்களினுடைய பிரச்சனைகளை இல்ல மக்களுக்கான அடிப்படை தேவைகளை புரிந்து கொள்வராக நிர்மலா சீதாராமன் அவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார் அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா இப்ப இந்த பெண் கேள்வி கேட்டதோட நம்ம நிறுத்த தேவையில்லை. இதற்கு முன்னாடி கூட அந்த லோன் குறித்தான விஷயங்களை பேசும்பொழுது கோவையில அப்படின்ட்டு நினைக்கிறேன், அந்த இடத்த பேசும்பொழுது நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் கேள்வி என்பது கேட்கப்படுகிறது. நீங்க வந்து இவ்வளவு தூரம் சொல்றீங்க, ஈஸியா லோன் கிடைக்கும் அப்படி இப்படின்ட்டு சொல்றீங்க, நான் வந்து இவ்வளவு இன்கம் பண்றேன், நான் இந்த பிசினஸ் பண்றேன், எனக்கு வந்து லோன் கிடைக்கல அப்படின்ட்டு அப்பட்டமா வந்து கேட்கிறாரு. அப்ப அப்பயும் அவங்க வந்து உங்களுக்கு கிடைக்கும், நான் அதுக்கான ஏற்பாடுகள் பண்றேன் அப்படின்ட்டு மழுப்பிட்டு போறாங்க. அப்ப நீங்க என்னன்னா அந்த இடத்த கேள்வி கேட்கறதுக்கே வந்து சரியான ஒரு ஆன்சர் பண்ண மாட்டீங்க அப்படின்றதோட மட்டுமல்லாது நீங்க சொல்ற எதுவுமே உண்மை கிடையாது அப்படின்றது மக்களிடத்துல தெரிய வருது. நீங்க ஒரு விஷயத்த சொல்றீங்கன்னா அந்த விஷயம் நிறைவேறி இருக்கிறதா இருக்கட்டும், இல்ல புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டதா இருந்தா அது மக்களிடையே சென்றிடக்கூடிய ஒரு திட்டமாக இருந்து கொண்டிருக்க வேண்டும். ஆனா எதுவுமே இல்லாத சமயத்துல அவரிடம் கேட்கப்படுகின்ற கூடிய கேள்விக்கே நீங்க சரிவர பதில் சொல்லாத பொழுது எப்படி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய திமுகவிற்கு எதிரான ஒரு முகமாக நிலைநிறுத்தப்படுவார் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி என்பது எழுந்து கொண்டிருக்கிறது. நீங்க அண்ணாமலைக்கு பதிலாக வந்து நிறுத்தப்பட்டாலும் இல்ல நிர்மலா சீதாராமன் அவர்களை பிஜேபியினுடைய பிராண்டா இல்ல முதலமைச்சர் வேட்பாளரா அவர்கள் கருத முற்பட்டாலும் அது சாத்தியப்படுமா அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு கேள்வியை எழுப்பியுள்ளது அப்படின்றதா ரொம்ப முக்கியம். அப்ப அதற்கு ஒரு தெளிவான ஒரு கோட் வேணும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.